Kollywood Sambavam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல, எப்படா இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, எப்படா ரிலீஸ் ஆக போகுது, எப்படா நம்ம தியேட்டரில் போய் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து எமோஷ்னலாக எனக்குமே பயங்கர எமோஷ்னலாக இருங்க. ஏன்னா எனக்கு பிடிச்சவர், ரொம்ப பிடிச்சவர், கிட்டத்தட்ட என்னோட லவ்வர்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கிறவர் வந்துட்டு இதுதான் கடைசி படம்னும் போது மனசுல ரொம்ப பக்கு பக்குன்னு அடிச்சுக்குதுங்க. வேற யாரு, நம்ம தளபதி விஜய் தான். அவர் நடிச்சிருக்க ஜனநாயகம் படம் தான் இதோட லாஸ்ட். இதுக்கப்புறம் நான் வந்து படம் எதுவும் நடிக்க மாட்டேன், எனக்கு வந்து வேற ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்டைரக்டா எப்போ கோட் படத்துலேயே சொல்லியிருக்காரு. அதை நம்ம எல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நான் உங்களுக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தான் சொல்ல போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமா மலேசியால நடக்க போகுதுங்களா. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதாவது திரையுலகத்துல இருக்க ரொம்ப முக்கியமான ஆட்களை எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தளபதியோட இதுதான் கடைசி ஆடியோ லான்ச்சுங்கிறதுனால ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட, ரொம்பனா ரொம்ப ரசிகர்கள் மட்டும் இல்லை, சினிமா துறையில இருக்க எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஜனநாயகம் படத்தோட பாடல் வந்து 2 படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அது எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்.
ஒரு பேரே வரலாறு அழிச்சாலும் அழியாது.
எல்லாருமே பட்டி தொட்டி எல்லாம் இப்ப அந்த பாட்டை தான் கேட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே.
அன்பான பேச்செல்லாம் கேளு, நம்பிக்கையா சேரு.
அதுவும் ஜென்சி கிட்ஸ் எல்லாருமே விஜய் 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 தான், எங்க பாரு உங்கள் விஜய் உங்கள் விஜய் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஜனநாயகம் படம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி கதைக்களத்தோட இருக்க போகுது, எப்போ ரிலீஸ் ஆக போகுது, எப்போ பார்க்கலாம், எப்போ வந்து பெரிய ஸ்க்ரீன்ல விஜய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட தான் இருக்கும். இந்த படத்தோட இயக்குனர் இருக்கார் இல்லையா, திரு ஹெச் வினோத், அவங்க வந்து இந்த படத்துக்காக ஒரு டைட்டில் கார்டு ரெடி பண்ணியிருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம லியோ படத்துலையும் ஒரு டைட்டில் கார்டு வந்து லோகேஷ் கனகராஜ் ரெடி பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு மக்கள் ரசிகர்கள் கிட்ட ரீச் ஆச்சு, எந்த அளவு எல்லாருமே பயங்கர பிரம்மாண்டமா அதை வரவேற்றாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லைங்களா, எந்த அளவுக்கு அது நல்ல ரீச் கொடுத்ததுன்னு. அதே மாதிரி இந்த படத்துலயும் ஜனநாயகம் படத்துலயும் வந்து டைட்டில் கார்டு வைக்க போறாங்களாம். இதுக்கு வந்து அனில் ருத் தான் மியூசிக் போட்டிருக்காரு. இதனுடைய சாம்பிள் வந்துட்டு கொண்டு போய் விஜய் கிட்ட காமிச்சிருக்காரு டைரக்டர் வினோத்தும் அனிருத்தும். போய் பார்த்தோன்னே நம்ம தளபதி விஜய்க்கு பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டாராம். வழக்கமா அவரோட ஸ்மைல் எப்படி இருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, அதே ஸ்மைலோட பிரம்மாண்ட் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டியிருக்காரு. அப்போ விஜய்க்கே இவ்வளோ ரொம்ப அழகா பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு பாராட்டியிருக்கேன்னா ரசிகர்களாகிய நமக்கும் அது ஒரு பெரிய ட்ரீட்டாக தானே இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா 2026 ஜனவரியில ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணதா பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா தியேட்டர்லையுமே அவங்க ஒரு 550 ஸ்க்ரீன்ஸ் வந்து இப்போ வரைக்குமே புக் ஆயிருக்கு. அதை தாண்டி இன்னும் நிறைய இடத்துலலாம் வந்துட்டு ஃபாரின்லேயும் இந்த படத்துக்கான புக்கிங் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு. அங்கேயுமே வந்து பயங்கர டிமாண்ட்ல தான் இருக்கு.
ஏன்னா வேர்ல்டு ஃபுல்லாக விஜய்க்கான ரசிகர்கள் ஒரு கூட்டம் இருக்காங்க, அவருக்குன்னே ஒரு கூட்டம் தனியாக இருக்குது. இன்னொரு விஷயம், அவருக்கு இதுதான் கடைசி படம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனால எப்படி இருக்க போகுது இந்த படம், எப்படி இருக்க போகுது, எப்படி வந்திருக்கு, ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்குது, டான்ஸ் எப்படி இருக்குது, அண்ட் மியூசிக் எப்படி இருக்குது, இவர் என்ன சொல்ல வராரு மக்களுக்கு, இது வந்து கடைசி படம்ன்றதுனால ரசிகர்கள்கிட்ட என்ன சொல்ல போறாரு அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன், பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட இருக்குங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி கிட்டத்தட்ட 64 படங்களை நடிச்சிருக்காரு. 1972ல அவங்க பிறந்து, அதுக்கப்புறம் 82ல அவங்க அப்பாவோட படத்துல 10 வயசுல நடிச்சிருக்காங்க, நமக்கு எல்லாரும் தெரியும். அதுக்கப்புறம் வந்து அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஒவ்வொரு படமா கொடுத்துட்டே வந்தார். கிட்டத்தட்ட ஓவரால் 64 படங்கள்ல நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காரு. இதுல எவ்வளவு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம்லாம் நமக்கு பண்ணியிருக்காரு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதுவும் ஸ்பெஷலா வந்து இந்த படத்தை, பர்டிகுலரா இந்த படத்தை வந்து நம்ம மறக்கவே முடியாது. பூவே உனக்காக இந்த படம் தான் அவருக்கு டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சுது. பூவே உனக்காக படத்துக்கு அப்புறமா தான் விஜய் வந்து ஒரு காதல் நாயகனாகவும் பெண்கள் ரசிகர்கள் அதிகமாகவும் இருந்தாங்க. அந்த படம் இன்னைக்கு வரைக்குமே நம்ம அந்த சாங்ஸா இருக்கட்டும், அந்த ஸ்டோரியா இருக்கட்டும், விஜயோட அந்த ஆக்டிங்கா இருக்கட்டும், பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்குமே அப்படியே என்னமோ பண்ணும், அந்த அளவுக்கு இருக்கும் பூவே உனக்காக படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாலினி, நடிகை ஷாலினியோட நடிச்சிருப்பார் காதலுக்கு மரியாதைன்ற படம். எப்பா செம்ம படம் இல்லை அதெல்லாம். இப்போ வரைக்கும் அந்த சாங்ஸ்லாம், இளையராஜா சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மைண்டில் கண்ணை மூடினாலே அந்த சாங்ஸை இன்னும் கூட அப்படியே நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அந்த படத்தோட பேரை சொன்னாலே போதும், ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் ஷாலினி, அந்த லவ்வர்ஸ்குள்ள அந்த அதான் அந்த காலேஜ் டேஸ்ல இருக்கக்கூடிய லவ்வர்ஸோட படமா அந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது. இப்படி லைனா அவருடைய படங்கள் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போலாங்க. அதுவும் மாஸ் என்ட்ரிலாம் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஃபைட் எல்லாம் நம்ம விஜய் மிஞ்சிக்க முடியுமா, அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுவார். அதே நேரம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டான்ஸு. இப்போ வரைக்குமே டான்ஸ்னாலே என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் தான். விஜய்க்குன்னு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. அவர் ஆடுற ஸ்டைலு, அவர் பார்க்குற ஸ்டைலு, அவர் ஃபைட் பண்ணுற விதம் எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்கும், மாசாக இருக்கும், மாஸ் என்ட்ரியாகவே கொடுப்பாரு. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்காகவே இந்த மாதிரி சாங்ஸ் வைக்கணும், வைப் ஏற்றுற மாதிரி சாங்ஸ் வைக்கணுமே மியூசிக் டைரக்ஷன் மெனக்கெடலோட செய்வாங்க. அந்த அளவுக்கு அவர் படத்தில் சாங்ஸ் எல்லாமே பயங்கரமாக அப்படியே வைப் ஏற்று வெறித்தனமாக இருக்கும். இப்படி எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதுக்கிடையில இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகுது, அதை பற்றி நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். இன்னொரு பக்கம் இந்த படத்தை தொடர்ந்தே வந்துட்டு இன்னொரு படமும் ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட பக்கத்து பக்கத்துல தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்து பக்கத்துல தான். பராசக்தி படம். பராசக்தி யாரு படத்துல யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் தான். சிவகார்த்திகேயன் வந்து இப்போ வரைக்கும் ஜென்ரேஷன் கிட்ட சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க வரை எல்லாருக்கிட்டையும் அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர்களே இருக்காங்க. இந்த படமும் மறுநாள் 9ஆம் தேதி, ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது.
அதே ஜனவரி 10ஆம் தேதி அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி படம் ரிலீஸ் ஆகுது. இது ரெண்டுத்துக்குமே ஒரே போட்டியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட மக்களுடைய கருத்துக்களாகவே இருக்குது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நடிச்சார்னா அவருக்கு ஆப்போசிட்டாக அஜித் படம் ரிலீஸ் ஆகும். இப்போ ரஜினி நடிச்சார்னா அவருக்கு கமல் படம் ரிலீஸ் ஆகும். இப்போ சூர்யா இந்த மாதிரி மாற்றி மாற்றி யாருக்கு அகைன் ஐ மீன் ஆப்போசிட் ஆப்போசிட்டே தான் படம் ரிலீஸ் ஆகும். அப்படி பார்க்கும்போது இந்த முறை முதல் தடவையாக எல்லாருமே சொல்லுவாங்கல்ல முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி இந்த வாட்டி விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது மறுநாளே வந்துட்டு சிவகார்த்திகேயன் படமும் ரிலீஸ் ஆகுது. சில பேர் இது என்ன நினைக்கிறாங்கன்னா, கோட் படத்துல வந்துட்டு நம்ம ஒரு சீன் பார்த்துருப்போம், அதாவது கிளைமேக்ஸ் சீன்ல நம்ம பார்த்துருப்போம். தளபதி விஜய் என்ன பண்ணியிருப்பாரு, கன் எடுத்து வந்துட்டு சிவகார்த்திகேயன் கையில கொடுத்துட்டு இனிமே இதை நீங்க பார்த்துக்கோங்க, எனக்கு வேற வேலை இருக்கு, நான் அதை பார்க்கணும்னு சொல்லி சொல்றாரு. அதாவது இன்டைரக்டா சினிமாவை இனிமே நீங்க பார்த்துக்கோங்க, நான் வந்து வேற ஒரு வேலைக்கா நாங்க போறேன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த கன் எடுத்து கொடுத்து சொல்லியிருப்பாரு. அதே இப்ப இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டா ட்ரோல் பண்ணி பேசுறாங்க. அந்த படத்துல வந்து விஜய் உனக்கு கன் எடுத்து கொடுத்து உனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு, அவருக்கே நீ போட்டியா வருவியா, அந்த கன் எடுத்து அவர் நெத்திலே நீ வைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அவருக்கு நீ போட்டியா, தளபதி எப்படி எவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்கு அவருக்கு, எவ்வளோ நம்பர் 1 ஹீரோ அவரு, அவருக்கு நீ போட்டியா அப்படிங்கிற மாதிரி இப்போ கொஞ்ச நாளா எல்லாருமே என்ன பண்றாங்க, சிவகார்த்திகேயனை வந்து ட்ரோல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதுல கூட ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜனநாயகன் படத்துக்கு வந்து 550 ஸ்கிரீன் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்தீங்கன்னா பராசக்தி படத்துக்கு வந்து 450 ஸ்கிரீன்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 40% பராசக்தி கொடுத்துருக்காங்க, 60% வந்துட்டு ஜனநாயகம் படத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகும்போது பயங்கர டஃப்பாக தான் இருக்கும். இவரு அவரை வின் பண்ணுவாரா இல்லை இந்த படம் அந்த படத்தை வின் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட ரசிகர்களுக்கும் சரி திரைத்துறையவர்களுக்கும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட தாங்க இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே நடிக்க முடியாதுன்னு சொன்ன இந்த படத்தை இந்த ஒரு ஸ்டோரியை தைரியமா நான் பண்றேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் வந்து பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்மால் ஹிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹிந்தி பேஸ்டான படம், இந்தி எதிர்ப்புக்கு எதிரான படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மற்ற நடிகர்களை போய் ஃபர்ஸ்ட் கேட்கும்போது யாருமே வந்து ஒத்துக்கலையா, ஃபர்ஸ்ட் இல்லை நான் நடிக்கல அப்படிங்கிற மாதிரி தயங்கினாராம். ஏன் நம்ம சூர்யா கூட வந்துட்டு தயங்கினாராம், இல்லை என்னால் இப்போ இந்த டைம்ல வந்து இந்த படத்தில் நடிக்க முடியாது, எனக்கு வேற ஏதோ படம் இருக்குன்னு சொல்லி ஏதோ நைஸாக நழுவிட்டாருன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அது ரீசன் கிடையாதான். பராசக்தி படம் வந்து இந்தி எதிர்ப்புக்கான படம்ன்றதுனால அவர் இப்போதைக்கு அட் பிரசன்ட் எங்க இருக்காரு, தன்னோட ஒய்ஃப் ஜோதிகா கூட மும்பையில போய் செட்டில் ஆயிட்டாருன்றதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்க இருக்க ஹிந்தி படத்துலலாம் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு, கமிட் ஆயிட்டாரு. அப்படி இருக்கும்போது நான் இந்த டைம்ல வந்து நான் இந்தி எதிர்ப்புக்கு சம்பந்தமான ஒரு படத்துல நடிச்சா என்னோட இமேஜ் என்ன ஆகும், அது வந்து ஒரு கேள்விக்குறியா மாறிடும் அப்படின்றதுனால சூர்யா அந்த படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டான். ஸோ அதை தவிர்த்து மற்ற நடிகர்கள்கிட்டயும் வந்து கேட்டிருக்காங்க, யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் சரி நாங்கள் நடிக்கிறோம்னு சொல்லவே இல்லையா. ஆனா சிவகார்த்திகேயன் மட்டும்தான் தைரியமா சரி நான் இந்த ஸ்டோரியில நடிக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தைரியமா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா படம்லாம் ரொம்ப அவுட்லுக்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு பலதரப்பட்ட பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த சினிமா டீம்ல இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பராசக்தி படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, ஜனநாயகம் படத்துலையும் வந்து எமோஷ்னலாகவும் சரி ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் சரி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தளபதியோட கடைசி படம்ன்றதுனால ஒரு எமோஷனல் ஃபீலிங் எல்லாருக்கும் எனக்குமே இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஸ்டோரியாக இருக்கும், ஏன்னா பராசக்தி ஸ்டோரி என்னன்றது கிட்டத்தட்ட இன்டெரக்டாக நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவலோட எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே. வரக்கூடிய ஜனவரி மாசத்துல 9ஆம் தேதி நம்மளுக்கு எல்லாருக்குமே ட்ரீட் இருக்கு. 9ஆம் தேதி ஒரு ட்ரீட் இருக்கு, 10ஆம் தேதி ஒரு ட்ரீட் இருக்கு. ஸோ ரசிகர்களே, அடிக்கடி இந்த படத்தோடைய அப்டேட் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.